வரகு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? டீ டம்ளரில் மெஷரிங் பண்ணியிருக்கிறேன். மூணு டம்ளர் வரகு ரைஸ், ஒரு டம்ளர் இட்லி ரைஸ், ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். பொதுவாக மில்லட்ஸ் எல்லாம் அரிசியை கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட்டு கம்மி தான். ஆனால் வந்து அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த மில்லட்ஸை பிளைன் ரைஸை எடுத்துக்கிட்டோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கிறது இல்லை. அதுவே இட்லி தோசைனா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்டுக்கிறாங்க. அரைச்ச மாவில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையை வச்சு கலக்கி எயிட் ஹார்ஸ் விட்டுறோம். எயிட் ஹார்ஸ்க்கு அப்புறம் நல்லா மாவு புளிச்சு வந்துடுது. எப்பயும் போல் தோசைக்கல்ல தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வரகு தோசை ரெடி. எல்லா மில்லட்ஸுக்குமே இதே அளவுகள் தான். கம்பு, சோளம், திணை, ராகி எல்லாத்துக்குமே இதே அளவுகள் போட்டு செஞ்சால் தோசை கண்டிப்பாக நல்லா வரும். வெயில் காலம் வேற ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து ஒரு நேரம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். குளிர்ச்சியானது உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.